அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மதுசன். இப்போ நாங்கள் வழமை போல் நாங்கள் இப்போ வீட்டெல்லாம் இருக்கிறோம் பாருங்க. பார்க்கக்கூடிய இருக்குது பாருங்க, வீட்டில் நாங்கள் இருக்கிறோம் பாருங்க. பாருங்க, பார்க்க பூ மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறோம் பாருங்க. பாருங்கள, இது அடுத்த மாதிரி குறையாக இருக்குது. பூ மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறோம் பாருங்க. எல்லாம் வீடு பாருங்க, வீடு இதான் வீடு பாருங்க. பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க. ஆனால் பூ மரத்துக்கு முன்னாலே தான் கதைச்சு கொண்டு இருக்கிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் எல்லாம் யோசிப்பீங்க, இப்போ நான் கதைக்க வந்த விஷயத்தை விட்டுட்டு இவன் வேறு ஏதாவது சொல்லி கொண்டு இருக்கிறான்ட்டு நினைப்பீங்கல்ல. வந்து என்ன செய்கிறான், கதைக்க வந்த விஷயத்தை விட்டுட்டு வேறு விஷயத்தை சொல்லி கொண்டு இருக்கிறான்னு நினைப்பீங்க. இப்போ நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நாங்கள் இப்போ மதியத்தை பின்னேரத்தில் நாங்கள் இப்போ செய்ய போகிற விஷயந்தான் இப்போ பார்க்க போகிறோம். பின்னேரம் நான் சாப்பிட செய்ய போகிற விஷயத்தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாம் ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம் அந்த விஷயத்தை. அந்த அவ்வளோ சில ஒன்றும் இல்லை, ஈஸியாக செய்யலாம் அந்த சாப்பாடு. இப்போ நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்று சொல்லாமல் கதைச்சு கொண்டு இருப்பான்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நாங்கள் இப்போ வாழைப்பழ ரொட்டி சுட போகிறோம். வாழைப்பழ ரொட்டி சுட போகிறோம். அந்த விஷயந்தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் அப்படி எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடலாம். அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே பாருங்க, நாங்கள் இப்போ வாழைப்பழ ரொட்டி சுட போகிறோம். அதுக்கான தேவையான பொருட்களை பாருங்க. கோதுமை இருக்குது பாருங்க, கோதுமை இருக்குது. மற்றது ப்ரௌன் சீனி இருக்குது. மற்றது தேங்காய் பூ ஒரு கிண்ணம் இருக்குது. மற்றது வாழைச்சீப்பு இருக்குது. வாழைச்சீப்பு இவ்வளோ தேவையில்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். மற்ற பக்கத்தில் அதுக்கேற்ற உபகரணங்கள் இருக்குது பாருங்க, பார்க்கக்கூடிய இருக்குது பாருங்க.
பாருங்க, இப்போ நாங்கள் கோதுமாக்க தேங்காய் பூவை கொட்டிட்டோம். இப்போ நாங்கள் வாழைப்பழத்தை உரிச்சு போட போகிறோம். கிண்ணத்தில் ஒன்றா உரிச்சு போடுவோம். உங்களுக்கு தேவையான வாழைப்பழத்தை உரிச்சு போடலாம். இதுக்குள்ள நாங்கள் வாழைப்பழ சீப்பு எடுத்துக்கிறோம். எங்களுக்கு தேவையான இதை உரிச்சு போட போகிறோம்.
பாருங்க, இப்போ நாங்கள் எடுத்து வச்ச வாழைப்பழத்தை, உரிச்சு வச்ச வாழைப்பழத்தை கொஞ்சம் போட போகிறோம். பாருங்க, அப்படியே உங்களுக்கு தேவைக்கு அளவான ஒரு போடலாம். ஒரேடியாகவும் போடலாம், உங்களுக்கு தேவையான அளவும் போடலாம். நாங்கள் தேவையான அளவு போடல, ஒரேடியாக போட்டுக்கோம். பாருங்க, அடுத்தது எடுத்து வச்ச ப்ரௌன் சீனி பாருங்க. எடுத்து வச்ச ப்ரௌன் சீனி இப்போ நாங்கள் இதுக்குள்ள கொட்ட போகிறோம். அப்படியே கொட்டிட்டோம் நாங்கள். இது இப்படியே தண்ணியை விட்டுட்டு நாங்கள் பாருங்க, இப்போ நாங்கள் எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணதை நாங்கள் பிணைய போகிறோம். பாருங்க, இது நல்லா பிணையும், நல்லா இறுக்கமாக மட்டும் பிணைஞ்சு கொண்டு இருக்கும். பாருங்க, நல்லா பிணையணுமா? இங்கே முன்னுக்கு வந்து காட்டுங்க. பாருங்க, இது கொஞ்சம் இளக்கமாக இருக்குது, இன்னும் நல்லா பிணையும். மாவோட நீங்கள் சேரையில் நல்லா சேர விட்டு இருக்கும். பாருங்க, பாருங்க அப்படி வந்துருக்குண்டு.
இனி இந்த பதம் ஒழுங்காக வந்துட்டு பாருங்க, பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க. இந்த ஒழுங்கான பதம் வந்திருக்கு. நாங்கள் இதை இனி அடுப்பில் சுட போகிறோம் பாருங்க. அதையும் அப்படியே வீடியோவாக பார்ப்போம். பார்க்க போனால் பாருங்க, இப்போ நாங்கள் ரொட்டி சுடுறதுக்காண்டி தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே எண்ணெய் விட்டுக்கிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் அடுப்பில் செய்ய போகிறோம். இந்த நான் கேஸ் பாவிக்க மாட்டேன். அடுப்பெரிக்கிறோம் பாருங்க, அடுப்பெரியுது பாருங்க.
பாருங்க, நாங்கள் இப்போ கையில் இதை எடுத்து நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம் பாருங்க. கையில் எடுத்துட்டோம் பாருங்க, அடுப்பில் வைக்க போகிறோம். இப்படியே தட்டுவோம். தட்டிட்டு திருப்பி ஒருக்கா எடுத்துட்டு அடுத்த பக்கம் வைக்கணும் பாருங்க. அடுத்த பக்கம் வைக்கிறோம் பாருங்க. அப்படியே அடுத்த இன்னும் ஒன்று எடுத்துட்டு பாருங்க, அடுத்த இன்னும் ஒன்று எடுத்துட்டு வைக்க போகிறோம். அடுத்த பாருங்க, அடுத்த பாருங்க, அப்படி எடுத்துட்டோம் பாருங்க, வைக்க போகிறோம். அடுத்த வச்சிட்டோம். நல்லா செஞ்சால் தான் வேகும். அப்படியே வச்சா வேகாது. கொஞ்சம் இப்படி அரைக்கி அரைக்கி விட்டுருவோம். வச்சிட்டோம். இதுக்கு மிஞ்சி இதுக்கு போட இல்லாது நாங்கள் வேணும் காணும். இதை நாங்கள் வேக மட்டும் பார்ப்போம். நல்லா வேகட்டும், வேக மட்டும் வச்சிருக்க போகிறோம். நெருப்பை கொஞ்சம் நல்லா உள்ள விட்டு அடிக்கும், அடித்தா தான் வேகும். பாருங்க, நாங்கள் இப்போ இதை வேகினதை நாங்கள் புரட்ட போகிறோம் பாருங்க. நாங்கள் அப்படி வந்துட்டோம். நல்லா வேகிட்டு போல இருக்கு. நல்லா வேகிட்டு போல இருக்கு, பார்க்கக்கூடிய இருக்குது. மற்ற திருப்புறோம் பாருங்க. அடுத்த பக்கம் வேகுது பாருங்க. இது கொஞ்சம் கூட வேகிட்டு பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க.
பாருங்க, இப்போ நாங்கள் வாழைப்பழ ரொட்டி சுட்டு முடிச்சிட்டோம். பாருங்க, பார்க்கக்கூடிய இருக்கும் பாருங்க. இப்போ நாங்கள் அதை எடுத்து உங்களை வச்சு சாப்பிட்டு காட்ட போகிறோம். பாருங்க, என்ன மாதிரி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இது சுடு, இதை விட்டு மெத்த இருக்கும். நீட்டாக வந்திருக்கு, சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு சில ஒன்று இல்லை, டக்குன்னு செய்யலாம். சின்ன பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் ஒரு பின்ன டைமில் நல்லா செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடும். இப்படியே இந்த வீடியோ முடிக்கலாம்.